இப்ப நான் வந்து ராமதாஸை தூக்கி பேசுறேன். ராமதாஸ் அதாவது தமிழன்னு சொல்லி ஒருத்தர் தமிழ்நாட்டுல ஆளுமைக்கு வந்து ஆட்சிக்கு வரணும்னா அந்த முழு தகுதி முதல்ல ராமதாஸ் தான் இருக்குன்னு நான் சொல்றேன். நான் தான் இங்கே அந்த சித்திரை திருவிழா நடந்தால் பறையரும் வன்னியரும் மோதிக்கொள்கிற சூழல் இருக்கு. இந்த சூழல் மாறின பிறகு அந்த விழாவில் நாங்களும் கலந்து கொள்ற அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டா அந்த விழாவை நடத்தலாம் அப்படின்னு நினைச்சு அந்த விழாவுக்கு தடையை ஏற்பாடு செய்தது நானும் வராகி என்ற ஒரு நபரும் தான். அவர் வராகியும் பறையர் இல்லை. எங்க பெட்டிஷன் தான், எங்க பேப்பர் தான். நீ என்ன புடுங்கன்னு சொல்லு. ஒரு உதிரி தானே, ஒரு பேப்பர் ஒரு உதிரி தானே, ஒரு பண்டல் பேப்பர் இல்லை, ஒரே ஒரு பெட்டிஷன் தானே. உன்னால முடிஞ்சதா அது? ஒரு நூறு கடைகளை, ரெட்டை கிளாஸ் இருக்கிற கடைகளை எடுத்து பேப்பரை தான் எழுதி கவர்னருக்கு கொடுத்தேன். முடிஞ்சதா உன்னால? ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாளை அரசு விழாவாக ஆக்கியிருக்கிறோம். அதுக்காக சிறை எடுத்திருக்கோம், அதற்காக கண்டிஷன் பெயில் போட்டிருக்கோம். யாரை பார்த்து உதிரிங்கிற? பெரியது சிறியதாவதும் சிறியது பெரியதாவதும் தான் இயற்கை. திருமாவளவன் அவர்கள் வந்து இங்க கட்சி ஆரம்பிச்ச போது தமிழகத்தில் இருக்கிற எல்லா எங்க பறையர் சமூக தலைவர்களும் ஒரு சின்ன பையன் நல்லா பேசுறான்ப்பா, சூப்பரா பேசுறான், நல்ல புரட்சிகரமா இருக்கான் அப்படின்னு மேடை அமைத்து கொடுத்தார்கள் திருமாவளவன் அவர்களுக்கு. அதன் அடிப்படையில் தான்.